செம்மரம் அல்லது சிவப்பு சந்தனம் டெரோகார்பஸ் சாண்டலினஸ் என்பது இந்தியாவின் தெற்கு பகுதிகளில் இயற்கையாக வளரும் மிக அரிய மற்றும் மதிப்புமிக்க மரங்களில் ஒன்றாகும். இது பெரும்பாலும் ஆந்திர பிரதேசத்தின் சில பகுதிகளில் இயற்கையாக காணப்படும் தனித்துவமான மரமாகும். சிவப்பு நிறத்தால் உலகளவில் பிரபலமான இந்த மரம் இசைக்கருவிகள், அலங்காரப் பொருட்கள், செதுக்குப் பொருட்கள், விலை உயர்ந்த வீட்டுப் பொருட்கள், மருத்துவ பயன்பாடுகள் போன்ற பல துறைகளில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. செம்மரம் உலக சந்தையில் மிக உயர்ந்த விலைக்கு விற்கப்படுவதால் இது சிவப்பு பொன் என்றும் அழைக்கப்படுகிறது. செம்மரம் மெதுவாக வளரக்கூடிய தன்மை கொண்டது. பொதுவாக ஒரு மரம் வணிக ரீதியான மதிப்புக்குரிய அளவுக்கு வளர குறைந்தது இருபது முதல் முப்பது ஆண்டுகள் வரை ஆகும். சில மரங்கள் நாற்பது ஆண்டுகள் கடந்த பின்தான் முழுமையான தரம் பெறுகின்றன. ஆனால் இத்தனை நீண்ட காலம் காத்திருப்பதற்கு காரணம் அதன் சந்தை மதிப்பு மிக அதிகமாக இருப்பதுதான். ஒரு கன அடி செம்மரத்திற்கு பல லட்சம் ரூபாய் வரை விலை கிடைக்கக்கூடியதால் விவசாயிகளும் நில உரிமையாளர்களும் நீண்ட கால முதலீடாக இந்த மரத்தை நடவு செய்ய ஆர்வம் காட்டுகின்றனர். செம்மரத்தின் பயன்பாடுகள் மிகவும் பரவலானவை. முதன்மையாக இசைக்கருவிகள் தயாரிப்பில் இது பெரிதும் பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக சீனாவில், ஜப்பானில், கொரியாவில் பாரம்பரிய இசைக்கருவிகள் தயாரிப்பதற்கு இந்த மரப்பொருள் அவசியமாக கருதப்படுகிறது. இதன் சிவப்பு நிறம் மற்றும் வலிமை காரணமாக உலகம் முழுவதும் அலங்காரப் பொருட்களுக்கும் உயர்தர மரச்சாமான்களுக்கும் தேவை அதிகமாக உள்ளது. செம்மரம் மரப்பொருளின் அடர்த்தி அதிகமாக இருப்பதால் மிகவும் நீடித்த தன்மை கொண்டது. அதனால் இது ஆயுள் முழுவதும் நீடிக்கும் மரப்பொருள் எனக் குறிப்பிடப்படுகிறது. செம்மரத்தின் மற்றொரு முக்கியமான பயன்பாடு மருத்துவத்துறையில் உள்ளது. இந்த மரத்திலிருந்து எடுக்கப்படும் சிவப்பு நிற கலவை சண்டாலின் பிக்மெண்ட் பல்வேறு பாரம்பரிய மருந்துகளில் பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக இரத்த அழுத்தம், காய்ச்சல், வயிற்றுக் கோளாறுகள், தோல் நோய்கள் போன்றவற்றிற்கு மருந்து தயாரிக்கப்படுகிறது. ஆயுர்வேத மருத்துவத்தில் செம்மரத்தூள் மிகவும் மதிப்புமிக்கதாக கருதப்படுகிறது. மேலும் இந்த மரத்திலிருந்து எடுக்கப்படும் சாறு இயற்கை நிறமிகள் தயாரிப்பதற்கும் பயன்படுகிறது. செம்மரம் வளர்ப்பதற்கு வறண்ட மற்றும் கராரான மண்ணே உகந்ததாக கருதப்படுகிறது. குறிப்பாக சிவப்பு மணற்பாங்கு மண்ணில் செம்மரம் நன்றாக வளரும். அதிக நீர் தேவையில்லை. மழை குறைவாக இருக்கும் பகுதிகளிலும் இது வளரக்கூடிய தன்மை கொண்டது. ஆனால் ஆரம்பத்தில் மரக்கன்றுகள் சிறியதாக இருக்கும்போது பாசனம் மற்றும் பராமரிப்பு அவசியம். செடிகள் வலுவாக வளர்ந்துவிட்டால் அவை இயற்கையாகவே மழைநீரில் வளர்ந்து கொள்வதற்கு தகுதி பெறும். இந்த மரம் மிகவும் மெதுவாக வளரும் தன்மை கொண்டதால் விவசாயிகளுக்கு உடனடி வருமானத்தை அளிக்காது.
ஆனால் நீண்ட கால முதலீடாக இது மிகச் சிறந்ததாகும். உதாரணமாக, ஒருவரின் வாழ்க்கைக்குள் முழு பயனும் கிடைக்காவிட்டாலும் அடுத்த தலைமுறைக்கு செல்வமாக மாறும். ஒரு தலைமுறை நடவு செய்த மரம் அடுத்த தலைமுறைக்கு பல கோடி ரூபாய் மதிப்புள்ள செல்வத்தை அளிக்கக்கூடியது. அதனால் பல விவசாயிகள் இதை பரம்பரை முதலீடு என்று கருதுகின்றனர். செம்மரம் வளர்ப்பதில் அரசின் விதிமுறைகள் மிகவும் கடுமையானவை. சந்தனம் மற்றும் சிவப்பு சந்தனம் ஆகிய மரங்கள் அரசின் பாதுகாப்பு பட்டியலில் உள்ளன. அனுமதி இல்லாமல் மரங்களை வெட்டுவது அல்லது விற்பது சட்டவிரோதமாகும். எனவே விவசாயிகள் செம்மரம் வளர்க்க விரும்பினால் முதலில் அரசிடம் உரிய அனுமதி பெற வேண்டும். சமீபத்திய காலங்களில் சில மாநில அரசுகள், குறிப்பாக ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு, விவசாயிகளுக்கு செம்மரம் வளர்க்க அனுமதி வழங்கி வருகின்றன. இதன் மூலம் விவசாயிகள் சட்டரீதியாகவும் பாதுகாப்பாகவும் இந்த மரங்களை வளர்த்து வருமானம் ஈட்ட முடிகிறது. செம்மரம் வளர்ப்பதன் மூலம் கிடைக்கும் வருமானம் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய நிதி பாதுகாப்பாக அமைகிறது. ஒரு மரம் விற்பனை செய்யப்படும் போது கிடைக்கும் தொகை பல லட்சம் ரூபாய் மதிப்பில் இருக்கும். வெளிநாடுகளில் இந்த மரத்திற்கு அதிகமான தேவை இருப்பதால் சரியான அனுமதி வழியாக ஏற்றுமதி செய்யப்படும் போது ஒரு ஏக்கர் நிலம் விவசாயிக்கு பெரும் செல்வத்தை அளிக்கக்கூடும். சந்தை மதிப்பு அதிகம் இருப்பதாலேயே செம்மரம் கடத்தல் மற்றும் சட்டவிரோத வியாபாரம் அதிகமாக நடைபெறுகிறது. ஆனால் சட்டப்படி அனுமதி பெற்று விவசாயிகள் வளர்ப்பது அரசு ஆதரவு பெற்றால் மிகவும் பாதுகாப்பான மற்றும் சட்டரீதியான வருமான வாய்ப்பாக மாறும். தற்போது இந்திய அரசும் மாநில அரசுகளும் விவசாயிகளை ஊக்குவித்து விதிமுறைகளுக்குள் செம்மரம் வளர்க்க வழிவகுத்து வருகின்றன. செம்மரம் வளர்ப்பதில் சுய உதவிக் குழுக்கள் மற்றும் இளைஞர்கள் ஈடுபட்டால் பாழ்நிலங்களை பயனுள்ளதாக மாற்றி வருங்காலத்தில் பெரும் பொருளாதார வளத்தை பெற முடியும். மேலும் சுற்றுச்சூழலுக்கும் இது நன்மை அளிக்கிறது. மரம் கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி காற்றை சுத்தப்படுத்துவதால் காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. செம்மரத்தின் மற்றொரு சிறப்பு, அதன் மரப்பொருளுக்கு அத்தனைக்கும் அதிகமான தேவை இருந்தாலும் உலகில் மிக குறைவான பகுதிகளில் மட்டுமே இயற்கையாக வளரும் தன்மை. அதனால் இது ரேர் அண்ட் பிரஷியஸ் என கருதப்படுகிறது. இந்தியா, குறிப்பாக ஆந்திர பிரதேசம், உலக சந்தைக்கு செம்மரத்தை வழங்கும் முக்கியமான பகுதியாக உள்ளது. இதனால் சர்வதேச சந்தையில் இந்தியாவுக்கான மதிப்பு அதிகரிக்கிறது. முடிவாக, செம்மரம் வளர்ப்பு மெதுவான முதலீடாக இருந்தாலும் மிகப்பெரிய வருமானம் தரக்கூடிய தொழில். அரசின் விதிமுறைகளை பின்பற்றி சட்டப்படி வளர்க்கப்படும் போது விவசாயிகளுக்கு பல தலைமுறைகள் வரை செல்வம் அளிக்கும் வாய்ப்பு உள்ளது. செம்மரம் உண்மையில் ஒரு இயற்கை பொக்கிஷம். இது விவசாயிகளின் பொருளாதார முன்னேற்றத்தையும் நாட்டின் சர்வதேச புகழையும் உயர்த்தக்கூடிய அரிய வளமாக திகழ்கிறது.